Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டியில் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க, முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக நாம் பெற முடியும். முருகர் வழிபாட்டிற்கு உகந்த திதினா அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம் இந்த சஷ்டி திதி. இந்த சஷ்டி தினத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய அருளை நாம் பரிபூரணமாக பெற முடியும். சஷ்டியானது மாதத்தில் இரண்டு முறை வரும். ஒன்று வளர்பிறை சஷ்டி, மற்றொன்று தேய்பிறை சஷ்டின்னு சொல்வோம். அப்படி அதி முக்கியமான நாள் இந்த சஷ்டி. இந்த சஷ்டி நாளில் முருகனின் அருளை பெற்று வளமுடன் வாழக்கூடிய ஒரு சூட்சம மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்படி சகல சௌபாக்கியத்தையும் தரும் இந்த சஷ்டி வழிபாடுல நீங்கள் இன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் விரதம் இருந்து நாம் முருகனை வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க எங்களால் முடியாதவங்க எப்பயும் போல் நீங்கள் வீடை சுத்தம் பண்ணிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பேப்பரில் எழுதணும். எழுத தெரியவங்க எழுதலாம், இல்லைன்னா நீங்கள் நிச்சயமாக இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நீங்கள் இந்த திதி முடிகிறதுக்கு உள்ள நீங்கள் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி முடிக்க வேண்டும். முதலில் சஷ்டி தினம் இன்று முருகருக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு மாலை நேரத்தில் தான் நம்ம இவரை முருகரை வழிபாடு செய்ய போகிறோம். அதுதான் நல்லது. இதற்கு முருகர் பட எல்லார் வீட்லேயும் இருக்கும். முருகர் படத்தை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சளில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை போடுங்க. பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கிட்டு அதில் மிக்ஸ் பண்ணி பன்னீர் ஊற்றி நீங்கள் அவருக்கு அந்த மஞ்சள் குங்குமம் வைங்க. வீடே கோயிலாகும், அவ்வளவு நறுமணமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நல்ல மணமிக்க பூக்களை நீங்கள் மாலையாக தொடுத்து அவருக்கு சாற்ற வேண்டும். சிவப்பு நிற மலர் கிடைத்தா ரொம்ப விசேஷமானது. இல்லைன்னா வாசம் மிகுந்த மல்லிகைப்பூவை அவருக்கு வைக்கலாம். வேல் இருந்தால் நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. சிலை இருந்தாலும் வேல் சிலை எது ரெண்டில் எது இருந்தாலும் நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. ரொம்ப மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அதில் சிம்பிளான ஒரு திருநீர் எல்லார் வீட்லேயும் இருக்கும். திருநீரில் தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் அந்த வேல் இல்லைன்னா முருகர் சிலைக்கு அபிஷேகம் பண்ணலாம். மஞ்சள் இருந்தால் பன்னீர் மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். எல்லார் வீட்லேயும் பால் இருக்கும், அதனால பாலை நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை வேல் இல்லைன்னா முருகர் சிலை இருந்தால் நீங்கள் அபிஷேகம் கண்டிப்பாக இந்த சஷ்டி தினங்களில் அவருக்கு நீங்கள் செய்யுங்க. இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு பிடித்தமான உங்களால் எளிமையான ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சிருங்க. அதுக்கப்புறம் முருகர் படத்திற்கு முன்பாக இரண்டு நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த நெய் விளக்கு கிழக்கு முகமாக இருக்க வேண்டும். இப்படி நம்ம சஷ்டி தினத்தில் செய்யப்படும் இந்த வழிபாடு முருகனின் பரிபூரண அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த வழிபாடு செய்ய நேரம் இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் இரவுக்குள் நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுத வேண்டும். அப்படி என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓ சிக்கல் மேவிய சிங்காரவேலன் போற்றி, ஓ சிக்கல் மேவிய சிங்காரவேலன் போற்றி. இந்த ஒரு மந்திரம் தாங்க. முருகனின் அதிசக்தி வாய்ந்த மந்திரங்கள்ல இதுவும் ஒன்று. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க, நிச்சயமாக முருகனின் அருளை பரிபூரணமாக நாம் பெற முடியும். இந்த தேய்பிறை சஷ்டியில இந்த மந்திர வழிபாட்டை செய்பவங்க வாழ்க்கையில சகல செல்வங்களும் பெருகி நிம்மதியுடன் வாழக்கூடிய யோகத்தை முருகப்பெருமான் அருள்வார். நம்பிக்கையுடன் இந்த ஒரு எளிமையான வழிபாடை நீங்க கடைபிடிங்க. அதோ அதோட மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி முருகர் கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்ய முடியும்னு இருக்கிறவங்க தாராளமாக மிக சிறப்பான முறையில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய அருளை நாம் முழுமையாக பெற முடியும். தொடர்ந்து என்னோட பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி.